வணக்கம். Rameshkannan in samoogaparvai YouTube channel மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். கடந்த அஞ்சாம் தேதி அன்று ஆசிரியர் தினத்தன்று அசோக் நகரிலே உள்ள ஒரு மகளிர் கல்வி நிலையம் அசோக் நகர் கேர்ள்ஸ் ஸ்கூலில் வந்து ஆசிரியர் தின விழா நடத்துகிறாங்க. இது வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல், நல்லா நோட் பண்ணிங்க. அதில் வந்து மாற்றுத்திறனாளிகள் இருக்கக்கூடிய அந்த மாணவிகள்லாம் இருக்கிற இடத்துல ஒரு சொற்பொழிவாற்றுறதுக்கு, அதாவது அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா ஊக்கப்படுத்துவது, மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்கறதுக்காக ஒருத்தரை கூப்பிட்றாங்க. அவர் தான், அவர் பேர் வந்து பாருங்கள் மகாவிஷ்ணு. அதாவது பேர்லேயே எவ்வளோ திமிரு தெரியுது பாருங்கள், மகாவிஷ்ணு. இவர் யாருன்னா பத்து வருஷத்துக்கு முன்னால் ஸ்டாண்டப் காமெடி பண்ணவர் சன் டிவியில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்டாண்டப் காமெடி பண்ணியிருந்தவர் திடீர்னு வந்து மகாவிஷ்ணு அவதாரம் எடுத்துட்டார். எடுத்துட்டு இவருடைய சொற்பொழிவை வந்து அங்கே இருக்கக்கூடிய சிஇஓ இவங்கெல்லாம் வந்து அப்ரூவல் பண்ணி அந்த கவர்மெண்ட்டு ஸ்கூலில் இவரை பேச அலோவ் பண்ணியிருக்கிறது ஒரு முதல் குற்றம். ஏன்னா அங்கே வந்து அந்த ஒரு எப்பேற்பட்ட ஒரு சிறப்பழைப்பாளர் வந்தாலும் அவர் என்ன பேச போகிறாருன்றெல்லாம் கேட்டுக்கின்னு ஓகே பண்ணி தான் பேச வைக்கணும். ஆனால் இவங்க என்ன, இது வந்து இவர் இந்த சொற்பொழிவு ஆற்ற போகிறான்னு தெரிஞ்சும் இவரை வந்து பேச அலோவ் பண்ணியிருக்காங்கன்னா இங்கே எந்த அளவுக்கு இந்த ஆர்எஸ்எஸ் சனாதனம் கால் ஊன்றுது அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ளணும். அவர் வந்து பேச வரவர் என்ன சொல்கிறாருன்னா, அறுபத்தி ஏழாயிரம் குருகுலங்கள் அழிக்கப்பட்டுச்சான். மூன்று லட்சத்துக்கும் மேலான மூணு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் குருகுலங்கள் இருந்துதான், எல்லாமே அழிஞ்சு போச்சான். சரி, அவர் இது மாதிரி தமிழ்நாட்டில் மட்டும்னு சொன்ன, தமிழ்நாட்டில் மட்டுமா இல்லை இந்திய அளவில் சொல்கிறாரா அப்படின்னா அதுக்கான விளக்கம் அவர் தரலை. இங்கே குருகுலம் வந்து கல்விகள் இருந்துதான். முதல்ல இந்த குருகுல கல்வினா என்னான்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு சமுதாயம் மட்டும், ஒரு சமுதாயத்துக்கான சமஸ்கிருத பாஷை, அவங்களுக்கான அந்த பாஷையில் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற ஒரு பாடம். அது வந்து கோயிலுக்குள்ளே சொல்லிக் கொடுப்பாங்க. கோயில் உள்ளே யாரெல்லாம் போகக்கூடாது அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும். சூத்திரர்கள் கோயில் உள்ளே போகிறதுக்கு அனுமதி கிடையாது, பஞ்சமர்கள் உள்ளே போகிறதுக்கு அனுமதி கிடையாது, பார்ப்பனர்கள் மட்டும் கோயில் உள்ள கருவறை உள்ள வரைக்கும் போவாங்க. அதில் நடக்கக்கூடிய அந்த சமஸ்கிருத கல்வி தான் குருகுல கல்வி. இந்த கல்வியை வந்து யாருமே வேறு யாரும் படிக்கக்கூடாது. ஏன்னா ஆல்ரெடி வந்து வேதத்தை வந்து காதால் கேட்டாலே காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றணும். அடுத்த சூத்திரர்கள் வந்து இந்த வேதங்களை வந்து காதால் கேட்டாலே ஈயத்தை காய்ச்சி ஊற்றணுன்ற ஒரு சட்டமெல்லாம் அப்போ இருந்தது. அப்போ இவர்கள் மட்டும்தான் படிப்பார்கள். இதுக்கு சாட்சி பார்த்தீங்கன்னா இங்கே ராமாயணத்தில் வந்து சம்பூகன் சம்பூகம் வதன் வதம் வரும். சம்பூக வதம்னா என்னென்னா, அதாவது ராமர்கிட்ட போய் சொல்லுவாங்க, ஒரு சூத்திரன் வந்து அருமையாக வேதம் படிக்கிறான் அப்படின்னு சொல்லி இவர் ராமர்கிட்ட வந்து சொன்னோன்னே, சூத்திரன் வேதம் படிப்பது எவ்வளோ பெரிய குற்றம் அப்படின்னு சொல்லி ஒரு வாள் எடுத்துன்னு உடனே அவனை நோக்கி போவார். சம்பூகன் அங்கே வந்து அருமையாக வேதம் பாடி படிக்கிறதும் இல்லாமல் அங்கே இருக்கிற பார்ப்பன அல்லாத மாணவர்களையெல்லாம் சேர்த்துக்கொண்டு அங்கே வேதம் சொல்லி கொடுத்துருப்பார். அப்போ வந்து நீ எப்படி யார் நீ அப்படின்னு ராமர் வந்து கேட்பார். அவர் தானே ராஜா. அப்படி கேட்கும்போது அவர் சொல்வார், சூத்ர யோனியில் பிறந்த சம்பூகன் அப்படின்னு சொல்கிற மாதிரி அங்கே வசனங்கள் வரும். சூத்ர யோனினா என்னன்னு தெரியும்ல, அந்த பிறப்புறுப்பு என்னுடைய நம்ம கருவறையிலேருந்து வெளியே வர அந்த வழியை தான் யோனின்னு சொல்லுவாங்க. சூத்ர யோனி, சூத்ர யோனியில் பிறந்த சம்பூகன் சொல்கிறாங்க. அப்படின்னா நீ வேதம் படிக்கிறது தவறாச்சே அப்படின்னு சொல்லி தலையை வெட்டிடுவார். இது ராமாயணத்திலே வரக்கூடிய ஒரு சம்பூக வதம்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்பொழுது இவர் வந்து இந்த குருகுல கல்வி தான் நல்லதுன்னு சொல்லி எங்கே சொல்கிறாருன்னா, பெண்கள் மட்டும் படிக்கக்கூடிய மாற்றுத்திறனாளி பள்ளியில் வந்து இவர் வந்து சொல்கிறார். அதாவது ஒரு பசங்க கூட என்ன பண்ணாங்க, அப்ப எப்படா முடிப்பான்னு சொல்லி கதையை அப்படி கேட்டுட்டு போய் அவன் விளையாட போயிடுவாங்க. வீட்டை போய் இதை பற்றிலாம் பெருசாக யோசிக்க மாட்டாங்க. ஆனால் பெண்கள் வந்து அவங்க மத்தியில் இதை புகுத்து விட்டால் அவங்க போயிட்டு எல்லாருக்கிட்டையும் இதை ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க. அதனால் இவங்க எங்கே வந்து சொல் அடிமைப்படுத்துவதே இந்த பெண்களை தான். பெண்கள் இன்றைக்கி இவ்வளோ தூரம் வந்து அரசு வேலையிலும் சரி, வக்கீல், அது இது, ஏர்போர்ட், ஃப்ளைட் ஓட்டுறது எல்லாத்துலேயுமே பெண்கள் இன்று வருவதற்கு காரணம் வந்து பெரியார், அம்பேத்கர் இவர்கள் தான் இதற்கு முக்கிய காரணமாக இருந்துகிட்டு. இந்த வேலையில் இவர் திரும்பவும் தமிழ்நாட்டுக்குள்ளே எப்படியாவது உள்ள பூர பூர்ந்து விட வேண்டும் என்று பார்க்கிறார்கள். அப்போ இங்கே வந்து மாற்றுத்திறனாளி அவங்க வந்து மாணவிகளை இவருடைய சொற்பொழிவை கேட்டு முடிக்கும் போது அவங்க மாணவிகள்லாம் அழுகுறாங்க. ஏன்னு சொன்னால் அது கர்மா, நீ அசிங்கமாக பிறந்தது ஒரு கர்மா, உன் கர்ம வினையினால தான் நீ அசிங்கமாக பிறந்திருக்கிற அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி பேசுகிறாரு. அதுக்கப்புறமா வந்து உன் அழகு வந்து இருக்கும் வரையும் நீ ஆசீர்வாதமாக கடவுளுடைய இதில் இருக்கிற, நீ அழகாக இருக்கிறனா அது வந்து உன்னுடைய கர்மா. திடீர்னு ஒருத்தன் வந்து மூஞ்சில் ஆசிட் ஊற்றிட்டான்னா உன்னுடைய கர்ம வினை போ கர்மா போயிடுச்சு. இந்த குருமா கதெல்லாம் இவர் இந்த பெண்களிடம் பேசுகிறாரு. அப்போது அந்த பெண்கள்லாம் அழுகுறாங்க. அவங்களுக்கு வந்து அதை தான் இந்த இந்த மதத்தில் இருக்க ஒரு பிரச்சனையே அதுதான். கர்மானா என்னன்னா, இப்போ பக்கத்தில் ஒருத்தன் கஷ்டப்படுறான், கை கால் இல்லாமல் ஒருத்தன் வந்து ஊனமுற்று கஷ்டப்பட்டு இருக்கிறான், ஒரு மாற்றுத்திறனாளி, வாழ வழி இல்லாமல் கஷ்டப்படுறான்னா இவன் வந்து உதவி செய்ய மாட்டான். கேட்டால் போன ஜென்மத்தில் அவன் செஞ்ச புண்ணு பாவம், அவனுடைய கர்மா அது, அது நம்ம எதுவும் பண்ணக்கூடாதுன்னு போயிடுவோம். இதை தான் வந்து பெரியார் பெரியாரும் சரி பெரியாரிஸ்டும் சரி எல்லாருமே எதிர்க்கிறதுக்கு காரணம் இதுதான். மனிதனை கண்ணுக்கு எதிராக தெரியும் மனுஷனை நேசிக்கலாம், நீ கண்ணுக்கு தெரியாத கடவுளை எப்படி நேசிக்க அப்படின்னு சொல்லி இதெல்லாம் வந்து வேத புத்தகங்கள்லாம் இந்த மாதிரி வசனங்கள்லாம் வருது, பைபிளில் கூட இருக்குது. கண்ணுக்கு தெரியா தெரிந்த மனிதனிடம் நீ கருணை காட்டாமல் இருக்கிறேன்னு சொன்னால் கண்ணுக்கு தெரியாத ஏன் மேலே எப்படி நீ பாசமாக இருப்பேன்னு சொல்லி பைபிளெல்லாம் வசனம் வருது. அதனால் இவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு சொற்பொழிவை ஆற்றி கொண்டிருக்கிறாரு. அந்த நேரத்தில் எல்லாருமே எல்லாருமே மௌனித்து கொண்டு ஊமையாகி கொண்டு இவர் சொல்கிற இந்த ஒரு விஷயத்தை வந்து கடந்து போகிறாங்க, கேட்டுன்னு இருக்கிறாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் சங்கர்னு ஒருத்தர், சங்கர்னு சொல்லி ஒரு வாத்தியார், சரிங்களா? அவர் என்ன செய்கிறாருன்னா, அவர் ஒரு மாற்றுத்திறனாளி, அவருக்கு கண்ணு தெரியாது. அவர் வந்து எழுந்து நின்று அப்ஜெக்ஷன் சொல்கிறார். நீ வந்து இந்த மாதிரியான மத பிரச்சாரம் கோயில் ஸ்கூல் உள்ள நீ பண்ணக்கூடாது, எந்த ஒரு வே வேத இது விஷயமும் நீ ஸ்கூலில் பண்ணக்கூடாது அப்படின்னு இவர் இவருடைய ஆட்சேபனையை தெரிவிக்கிறாரு. அதுக்கு அவர் ரொம்ப திமிரா, வா என்ன பெரிய பெரிய அங்கே இருக்கிற அதிகாரி சிஓவோட பெரிய ஆளா நீ, அவரோட பெரிய ஆளா, இவரோட பெரிய ஆளான்ட்டு தெனாவட்டுனா பதில் சொல்கிறது இல்லாமல் மைக்கை கொடுங்க அவர்கிட்ட, அவர் என்ன சொல்கிறாரு பார்ப்போம். ஏன்னா சட்டத்தில் இருக்குதா, வேதம் சொல்லக்கூடாதுன்னு சட்டத்தில் இருக்குதா இது இதெல்லாம் வந்து மத பிரச்சாரம் பண்ணக்கூடாது ஸ்கூல்லன்ட்டு இருக்குதா? இருக்குது. எந்த ஒரு மதத்தை தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு மதத்தை பிரச்சாரமும் ஸ்கூலில் செய்யக்கூடாது. நீ விஞ்ஞானத்தை பற்றி பேசு, அறிவியலை பற்றி பேசு, கல்வியை பற்றி பேசு, அதுக்கு உறுதுணையாக இருந்தவர்களை பற்றியெல்லாம் பேசு, ஏற்றுக்கொள்வார்கள். நீ வந்து குறிப்பிட்ட ஒரு மதத்தை பற்றி நீ சொல்கிற, சரி நாளைக்கு ஒருத்தன் வந்து கடவுள் இல்லைன்ற பிரச்சாரத்தை உள்ளே வந்து பண்ணால் பிஜேபி மற்ற இவங்கெல்லாம் சும்மா இருப்பாங்களா? கடவுளை மற, கடவுளை கற்பித்தவன் குற்றவாளி அப்படிலாம் போட்டிருக்குதுல்ல பெரியார் அந்த அவருடைய வாசகங்கள்லாம். அந்த கடவுள் மறுப்பாளர்கள் இருக்காங்களே, அவங்கள உள்ளாம உள்ள அவங்க பிரச்சாரம் பண்ணட்டுமா? கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லைன்னு சொல்லி அங்கே உட்காந்து ஒருத்தர் பிரச்சாரம் பண்ணால் நீ ஏற்றுக்குவியா? கடவுள் இல்லை, கடவுள் இருக்குது, இதெல்லாம் மான படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அது தேவையற்ற ஒரு விஷயம். அதனால் வந்து அது செக்ஷன் டுவெண்ட்டி சிக்ஸ் நினைக்கிறேன், அதில் தெளிவாக போட்டிருக்கு. இந்த மாதிரி மத பிரச்சாரங்கள்லாம் கல்வி நிலையங்கள் உள்ள அரசு நடத்தக்கூடிய, அரசு செலவில் நடத்தக்கூடிய கல்வி மையங்களை இந்த மாதிரி விஷயங்கள் பேசக்கூடாதுன்னு சொல்லி சட்டமே இருக்குது. அதுக்கப்புறமா இது வந்து அவங்களெல்லாம் வந்து ஒரு மாதிரி த்ரெட்டன் பண்ணுற மாதிரிலாம் தெனாவுட்லாம் ஆணவமாக பயங்கரமாக திமிரா பேசுகிறாரு அவர். இதையெல்லாம் இது வந்து அஞ்சாந்தேதி நடக்குது. இது தமிழ்நாடாச்சே, இங்கே வந்து அதுவும் அரசு பள்ளியில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது திராவிட கொள்கையிலே திராவிட கொள்கையை இறுக பற்றி கொண்டு ஆட்சி செய்யக்கூடிய இந்த தமிழ் மண்ணிலே இப்படி கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து இப்படி ஒருத்தர் பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாரு மகாவிஷ்ணு அப்படின்ற விஷயம் அரசு காவல்துறைக்கு இந்த மாற்றுத்திறனாளிகள் இந்த வாத்தியார் சங்கர் இவர் உட்பட எல்லாரும் போய் எங்கள் மனசெல்லாம் புண்படுத்துறாரு, இதெல்லாம் உங்களுடைய எங்கள் நாங்கள் செய்த பாவத்தினால நாங்கள் ஊனமுற்றோராக பிறந்திருக்கோம் சொல்லி எங்கள் மனதெல்லாம் ரொம்ப இது பண்ணியிருக்காருன்னு சொல்லி இவங்களே போய் முன் வந்து காவல் நிலையத்தில் போய் புகார் தெரிவிக்கிறாங்க. யார் மேலேன்னா மகாவிஷ்ணுன்ற ஒரு சின்ன பையன், அவன் மேலே வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, அப்படியே ஒரு மந்திரத்தை சொன்னால் பறக்கலாம், ஒரு மந்திரத்தை சொன்னால் நெருப்பை எரிஞ்சுதுன்னா கூட எரிய எரியாதான், ஒரு மந்திரம் சொன்னால் அப்படியே எல்லாம் பற்றிக்கிட்டு எரியுமா, ஒரு மந்திரம் சொன்னால் எல்லாம் அணைஞ்சிருமா, என்னென்னமோ புரடா விட்றாரு. ஒரு ஸ்டாண்டப் காமெடி இவர் யாரும் சீன்லன்றதுக்காக இந்த மாதிரி ஒரு மிஸ் மிராக்கிள்லாம் ஜனங்க அந்த ஸ்கூல் பசங்க மத்தியில் இந்த மாதிரி ஒரு கதையெல்லாம் சொன்னால் அவங்க மைண்டு வந்து இதை இதை வந்து ஏற்றுக்கும். பெண்கள் போய் அதை பல பேர்கிட்ட சொல்லுவாங்க. அதனால் இந்த வழியாக ஊனமுற்றோர் வழியாக அந்த மாற்றுத்திறனாளி மாணவர்கள் வழியாக வழியாக உள்ளே பூந்து அப்படி ஒரு நம்முடைய அந்த மத பிரச்சாரத்தை வேரூன்ற வச்சு இங்கே ஒரு மத கலவரத்தை உண்டு செய்யலாம் என்ற ஒரு எண்ணத்தோடு இவர் செய்த இந்த வேலைக்கு பாஜக சப்போர்ட், பாஜக வந்து சப்போர்ட்டாக வந்து இவருக்கு இந்த மாதிரியான ப்ரோக்ராம் நிறைய நம்ம செட் பண்ணி கொடுக்கணும், அப்படி இப்படி இது இந்து மதத்தை காப்பாற்றுற வேலையில் இவர் பெரிய மகான் மாதிரி அவங்க வந்து பில்டப் கொடுக்குறாங்க. ஆனால் சட்டத்தின் முன்னால் வந்து ஒரு விஞ்ஞானபூர்வமாக பேசினா ஓகே, இந்த இந்த பேச்சு வந்து தவறானதுன்னு சொல்லி தலைவரை நம்ம மகாவிஷ்ணுன்னு சொல்கிறாங்களே அந்த சில்லறையை வந்து இன்றைக்கி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, கைது செய்து விட்டார்கள். கைது செஞ்சு இருபதாம் தேதி வரை காவலில் வச்சுருக்கிறாங்க. இனிமேல் இந்த வழக்கில் அவர் எப்படி என்ன ஏதுன்றதெல்லாம் இனி பார்ப்போம். ஆனால் இன்றைக்கு இது வந்து இன்றைக்கு நேற்று பிரச்சனை இல்லை, கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் இருந்து இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த பிரச்சனை தான் மக்களுடைய ஏற்றத்தாழ்வுக்கு வித்திட்டது. அதாவது ஒரு சமூக ஒரு சமூகத்தினர் வந்து இந்த நாட்டை தலைபகரம் செய்து கொண்டு அவர்கள் முக்கியமான பதவிகள்லாம் அமர்ந்து கொண்டு சூத்திரன் சொல்லி பிசி மக்களை, அதாவது அனாவசியமாக மூணு பர்சன்ட் மக்களுக்கு பத்து பர்சன்ட் இட ஒது ஒதுக்கீடு ஈஸியாக வாங்கிட்டாங்க. ஆனால் ஓபிசி மக்களுக்கு இவங்களுக்கெல்லாம் அந்த ரிசர்வேஷன் இன்னும் எட்டா கனியாகவே இருக்குது. அதே நேரத்தில் ரிசர்வேஷன் கொடுத்தாலும் அது போய் கரெக்டான மக்களிடம் போய் சேர்றது கிடையாது, சேர விடாமல் பார்த்துக்கிறாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. வந்து நல்லா பாருங்கள், அந்த பாஜக அரசு வந்து நீட்டுன்னு ஒரு விஷயத்தை கொண்டு வந்து இன்றைக்கி டாக்டருக்கு படிக்கணுன்ற மைண்டே அந்த மக்களுடைய மனசுலேருந்து எடுத்தாங்க பாருங்க. மாணவர்கள் இன்றைக்கி நீங்கள் போயிட்டு யாராவது யாரை வேணாலும் இருக்காங்க, அதாவது வம்ச டாக்டர் டாக்டர்னு வருவாங்க பார்த்தீங்களா, அம்மா அப்பா டாக்டர், அதுக்கு முன்னால் டாக்டர், இவங்களை தவிர்த்து வேறு யார்கிட்ட வேணாலும் நீங்கள் போய் நல்லா படிக்கிற பசங்ககிட்ட போய் கேளுங்களேன், டாக்டர் ஐயோ வேணாங்க அது வேலைக்கு ஆகாது அப்படின்னு அவங்க tenth plus one plus two வரும்போதே அவங்க மைண்ட் செட்டே மாறி போச்சு. டாக்டர் படிக்கிற ஆர்வம் வந்து யாருக்குமே இல்லை. ஏன்னா அது நீட் எழுதணும், அது பண்ண பல கோடி செலவு பண்ணணும், அதெல்லாம் முடியாதுங்க அப்படின்னு அவங்க இப்போவே எட்டாவது ஒன்பதாவது படிக்கும்போது மைண்டை மாற்றிக்கிறாங்க. இதை தான் வந்து பாஜகவுடைய சாதனை. இந்த கல்வியை வந்து இந்த அது இங்கே சிட்டியில் இருக்க பல கோடி வச்சு நல்லா வெல் செட்டில்டான ஃபேமிலிலேயே அந்த மாதிரி அந்த பசங்களுக்கு மனநிலையே இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் குக்கிராமத்தில் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அவங்க என்ன தான் படித்தாலும் அவங்களுக்கு இந்த டாக்டருக்கு படிக்கணும், டாக்டர் ஆகணுன்ற கனவே கிடையாது இன்றைக்கி. அது எட்டா கனியாகி போச்சு. இதுக்கு தான் பாஜக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. இதுக்கு தான் ஆயிரத்தி எட்டு தில்லுமுள்ளு செஞ்சு கூட இந்த நாட்டை அவங்க கையில் வச்சுக்கின்னு ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மக்கள், ஒரே ஒரே கம்யூனிட்டி, ஒரே ஜாதி தான் இங்கே வாழணும், மற்றவங்களாம் அவங்களுக்கு கீழே வேலை செய்யணும், சம்பளம் இல்லாமல் வேலை செய்யணும். என்ன மாதிரியான கொடுமைகள்லாம் நடந்ததோ அது முதல்ல அதையெல்லாம் வந்து பல தலைவர்கள் ஆங்காங்கே தோன்றி அதிலும் குறிப்பிட்டு அதை சட்டமாக மாற்றி அம்பேத்கர் போன்றவர்கள்லாம் பாடுபட்டு ராவும் பகலும் கண் விழித்த மக்களுக்காகவே உயிரை நீத்த தியாகிகள் பாபா சாஹிப் அம்பேத்கர், பெரியார் இவர்கள்லாம் போ பண்ணி இந்த அளவுக்கு சமநிலையை நோக்கி இவ்வளவு தூரம் போயிட்டு இருக்கும்போது திரும்பவும் இவங்க கையில் ஆட்சி போனதுனால இவங்க திரும்பவும் அந்த பழைய நிலைமையை மக்கள் மத்தியில் திணிக்க பார்க்குறாங்க. இதுக்கு நிறைய பிசி, ஓபிசி இந்த மக்கள் தான் அவங்களுக்கு நிறைய பேர் வந்து அவங்க பின்னால் போகிறாங்க. அவங்க ஏதோ அரசியல் அரசியல் கட்சி, அதில் ஒரு பதவி வாங்குகிறோம், பதவி கொடுத்தாங்க நம்ம பேசுகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு மேலோட்டமாக சிந்தித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய சித்தாந்தத்தை புரிந்து கொண்டு அவர்கள் பின்னாலே போக வேண்டுமானால் ஒரு சமுதாயத்து மக்கள் மட்டும்தாங்க போவாங்க. மற்றவங்க எல்லாம் வந்து யாரும் பாஜகவை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏதோ ஒரு கட்சியிலே தேசிய கட்சி, இந்த கட்சியில் நம்மளுக்கு ஒரு பதவி கொடுத்தாங்கன்னு சொல்லி தன்னுடைய இனத்துக்கும் நம் மக்களுக்கும் வருங்கால சந்ததிகளுக்கும் தன்னுடைய சந்ததிகளுக்கும் விரோதமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது பாஜகவுக்கு துணை போகின்ற ஓபிசி, பிசி, எஸ்சி மக்கள் எல்லோரும் சித்தாந்தத்தை புரிந்து கொண்டு இந்த சித்தாந்தத்துக்கு நீங்கள் சம்மதிக்கிறீர்களா என்று தெரிந்து கொண்டு அந்த கட்சியின் ஆதரவு நிலையை கைவிட்டுவிட்டு எதிர்ப்பு நிலைக்கு வர வேண்டும். அப்பொழுதுதான் இந்த நாடு இனி வர வரக்கூடிய நம் பிள்ளைகள், பேரன் பேத்திகள் இவர்களெல்லாம் சமநிலையை நோக்கி நினைத்ததை நினைத்தபடி நிம்மதியாக வாழ்ந்துவிட்டு செல்ல வேண்டுமானால் நாம் இங்கே பாஜகவை புறக்கணிக்க வேண்டும். இது போன்ற மாய மந்திரங்களை காட்டுறவங்க, இந்த மாதிரி வந்து மத மதத்தின் பேரால் கோடி கோடியாக, எந்த மதமாக இருக்கட்டும், நம் மதத்தின் பேரால் கடவுள் பேரை சொல்லி, கடவுள் பேர் கடவுள் இருக்காருன்னு சொல்லி ஒரு கூட்டம் சம்பாதிக்குது, கடவுள் இல்லைன்னு சொல்லி ஒரு கூட்டம் வருமானம் பார்க்குது. ஆனால் ரெண்டுத்தையுமே நம்புகிற மக்கள் இன்னும் நடுத்தரில் தான் இருக்கிறோம். அவங்கவுங்க உழைச்சாதான் காசு, உழைச்சாதான் அடுத்த வேளை சாப்பாடு, இந்த மாதிரி நிலைமையில தான் இருக்கும். இந்த மாற்றங்கள் எல்லாம் மாற வேண்டும். முதல் நம் ஒரு அரசியல் கட்சி என்றால் அவங்க எதை நோக்கி வராங்க? கடவுள் சாமி என்றாங்களா? ஆ இருக்கட்டும்பா, நீ எங்களுக்கு என்ன செய்கிற? சாமி இல்லை இல்லையா, சரி இருந்தால் இருந்து போட்டு நீ எங்களுக்கு என்ன செய்கிற? சாமி இல்லை, திராவிட க இது தானே, இந்த திராவிட கொள்கை தானே கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது வருஷம் ஆண்டுச்சு. அதுக்கு முன்னால் காங்கிரஸ் ஆட்சி, வெள்ளையனை விரட்டி காங்கிரஸ் ஆட்சி தான் நடந்தது தமிழ்நாட்டில். காமராஜர் என்ன தவறு செய்தார்? அருமையான ஆட்சி தான் கொடுத்தாரு. ஒரே ஒரு விஷயம், இந்தி திணிப்புன்னு வச்சு திராவிடம் ஆட்சியை பிடிச்சாலும் இன்று வரை வந்து நல்ல ஒரு முன்னேற்ற பாதையில் தான் நோக்கி போகிறோம். ஆனால் இந்த சித்தாந்தத்தின் எதிராளி இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த சித்தாந்தத்துக்கு எதிரான ஒரு வலதுசாரி சிந்தனை என்று தன்னை சொல்லிக் கொள்வார்கள். அவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, இந்த மக்கள் கிட்டத்தட்ட ரெண்டு சதவீத மக்கள் தான் வேலையில் இருக்காங்க. கவர்மெண்ட்டும் சரி, ஆல் ஓவர் இந்தியா கவர்மெண்ட்டும் சரி, ப்ரைவேட் செக்டாரும் சரி, சேர்ந்து ரெண்டு பர்சன்ட் தான் வேலை கொடுக்குது. மீதி தொண்ணூத்தெட்டு பர்சன்டேஜ் மக்கள் எப்படி எப்படியோ பொழைக்கிறாங்க, எப்படி எப்படியோ இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் அவங்கள பற்றியெல்லாம் கவலையே படாதவர்கள் வலதுசாரி சிந்தனையுடையவர்கள். அவர்களை முன்னேற்றம் இந்த இந்த மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அடித்தட்டு மக்கள். இன்றைக்கி வேலை செஞ்சால் அன்றைக்கி சாப்பாடு, இன்றைக்கி வேலை செய்யலைன்னா ரத்தத்தை வேர்வையாக சிந்தி ஒரு நாளெல்லாம் உழைச்சாதான் அன்றைக்கி சாப்பாடு. அந்த மாதிரி மக்கள் பின்னால் நிற்கிறது தான் இந்த நம்மளை மாதிரி இடதுசாரி சிந்தனை உடையவர்கள், திராவிட சிந்தனை உடையவர்கள், காங்கிரஸ் கட்சி. இதெல்லாம் வந்து இன்றைக்கி ராகுல் காந்தி சரியான இந்த மக்களுடைய சித்தாந்தத்தை முன்னெடுத்து பேசக்கூடிய ஒரே தலைவர் என்று நேஷனல் லெவலில், தேசிய அளவில் பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி மட்டும்தான். என்றைக்கு வந்து நூறு ஐஏஎஸ் அதிகாரிகள் இந்த நாட்டை நிர்வகி நிர்வா நிர்வகித்து கொண்டிருக்கிறார்கள். அதில் எண்பத்தி ஏழு, அதாவது தொண்ணூறு அதிகாரிகளில் எண்பத்தி மூன்று அதிகாரிகள் ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். தொண்ணூறில் எண்பத்தி மூணு ஒரே சமுதாயம், மீதி மூணு எஸ்சி, ஒரு எஸ்டி, மீதி ரெண்டு பிசி, ஒரு எம்பிசின்ற மாதிரி ஓபிசின்ற மாதிரி ஒரு கணக்கு சொல்லி இதை மாற்றணும், சமுதாய ஜாதி கணக்கெடுப்பு நடத்தணும், எத்தனை மக்கள் எவ்வளோ இருக்காங்களோ அவங்களுக்கு ஏற்ற சதவிகித இடஒதுக்கீடை நம்ம உறுதி செய்யணும் என்று அந்த சித்தாந்தத்தை கையில் எடுத்துக் ராகுல் காந்தி அவர்கள் இந்த காவி கூட்டத்தை ஒழித்துவிட்டு இந்த பிஜேபி, ஆர்எஸ்எஸ், சங் பரிவாரங்களுடைய கொட்டத்தை எல்லாம் அடக்கி என்று ராகுல் காந்தி பிரதமராக மேலே அமர்கிறாரோ அன்றுதான் இந்தியாவின் வளர்ச்சி பாதை மீண்டும் தொடங்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். அடுத்து ஒரு நல்ல ஒரு விஷயத்தோடு உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி. உங்கள் புரசை ரமேஷ் கண்ணன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட் எதுவாக இருந்தாலும் நாகரிகமான முறையில் உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.